ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. என்னதான் யூகேல கலவரங்கள் நடந்தாலும் ஒரு குட் நியூஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அதாவது டிபெண்ட் விசாவை பற்றின ஒரு குட் நியூஸ் தான். யூகே டிபெண்ட் விசாவை பற்றின குட் நியூஸ். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. ஸோ தாமதிக்காம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மக்களே, போன மாதம் எலெக்ஷன் முடிஞ்சு லேபர் கட்சி திரும்பி வந்துட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், லேபர் கட்சி வந்ததால நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வருவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்ததுதான். அதாவது ருவண்டா திட்டம் எல்லாம் கைவிடப்பட்டது, அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அடுத்தது வந்து சில சில விலையேற்றங்கள் எல்லாத்தையும் குறைக்க போறதாகவும் ஒரு அறிவித்து விட்டுருந்தாங்க, அதுவும் நல்ல ஒரு செய்தி. இப்ப இந்த செய்தி என்னன்னு சொன்னா, ஸ்பான்சர்ட் விசா, அதாவது வந்து டிபெண்ட் விசாவை, அதாவது ஃபேமிலியா கூட்டு வர டிபெண்ட் விசா இருக்கு இல்லையா, அந்த டிபெண்ட் விசாஸை பத்தின ஒரு வீடியோ தான் இந்த விடயம். ஸோ ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம போன வருடம் மார்ச் மாதத்துல ஸ்டூடெண்ட்ஸ் தொகை எண்ணிக்கை வந்து எண்பது சதவீதத்தால வந்து குறைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. காரணம், டிபெண்டை கூட்டி வர முடியாதுன்ற நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்ததால இப்ப அந்த கட்டுப்பாடுகளுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா எண்பது சதவீதமான இது வந்து அடிபட்டிருக்குது. அதாவது யூகேல வந்து இது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்றே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப அடுத்ததா என்ன சொல்ல போறோம்னா, டிபெண்ட் விசா, அதாவது ஸ்பான்சர், அதாவது இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு ஆக போகுது, அது என்ன மாறி என்றதான். ஏன்னா முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு சேலரி வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை எடுத்து தான் இன்னொருத்தரை ஸ்பான்சர் பண்ணி டிபெண்டை கூட்டி வரலாம், இல்லாட்டி வெளிநாடுகளில் ஒருத்தரை கல்யாணம் பண்ணி கூட்டி வரலாம் என்றதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த முப்பத்தெட்டாயிரம் ஒரு கடையில வேலை செய்யறவரோ இல்லாட்டி ஒரு கம்பெனியில் வேலை செய்யறவருக்கோ மேக்சிமம் முப்பத்தி ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் தான் கொடுப்பாங்க. முப்பத்தெட்டாயிரம் பவுண்ட்ஸ்ன்றது ரொம்ப பெரிய அளவான ஒரு அமௌண்ட். அந்த அளவுக்கு உழைக்கிறது கஷ்டம். அதனால நிறைய பேர் வந்து எதிர்த்து கொண்டும் இருந்தாங்க, நிறைய இதுகள் சொல்லி கொண்டிருந்தாங்க. பட் இந்த விடயத்துல இப்ப அதுக்கு ஒரு நல்ல செய்தி தான் வந்திருக்கு. அதை பத்தி தான் தொடர்ந்து சொல்ல போறேன்.
குடும்ப விசாவில் குடும்ப உறுப்பினர்களை நிதியுதவி வழங்குவதற்காக குறைந்தபட்ச வருமான தேவையை உயர்த்துவதற்கான திட்டங்களை வந்து பிரித்தானிய அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. குறைந்தபட்ச ஆண்டு வருமான விதியானது பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமரான ரிஷி சுனாக்கால நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த நிலையில தற்போது வந்து பிரதமர் கேர் ஸ்டாமரால குறித்த திட்டமானது இடைநிறுத்தப்பட்டிருக்குது. அதாவது இதற்கமைய பிரித்தானிய நிரந்தர குடியிருப்பாளர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்களை பிரித்தானியாவுக்கு அழைத்து வருவதற்கு இனி வருடத்துக்கு குறைந்தபட்சம் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட் செலவிட வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதே வேளையில் முன்னதாக இருந்த ஆண்டு வருமான வரம்பில் எந்த அதிகரிப்பும் இப்போதைக்கு ஏற்பட போவதில்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக தற்போதைய குடும்ப உறுப்பினர்களை அழைத்து வர தேவையான ஆண்டு வருமானம் இருபத்தி ஒன்பதாயிரம் பவுண்ட்ஸ், அதாவது இந்திய ரூபாவில் கிட்டத்தட்ட இருபத்தொன்பது லட்சமும் இலங்கை ரூபாவில் கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஒன்று கோடி என தெரிவிக்க வந்துள்ளது. எனவே இதனை உயர்த்துவதன் மூலம் குடும்ப உறுப்பினர்கள் மீது தாக்கத்தை வந்து குடியிருப்பு ஆலோசனை குழு பரிசீலனிக்கும் என்று வந்து கூறப்பட்டிருக்கு. அதாவது இந்த குடியிருப்பு ஆலோசனை குழு எம்எஸ்சி என்று சொல்லுவாங்க, எம்எஸ்சி வந்து பரிசீலனைக்கும் வரை அதிகரிக்கப்பட மாட்டாது என பிரித்தானிய உள்துறை செயலாளர் எவர்ட் கூப்பர் வந்து அறிவிச்சிருக்கிறார். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியில் இருந்து மார்ச் வரையிலான காலத்திட்டத்தில் மாணவர்களிடம் வரும் குடும்ப உறுப்பினருக்கு எண்ணிக்கை சதவீதம் குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ஸோ மக்களே, அந்த நல்ல செய்தி உங்களுக்கு விளங்கியிருக்கும் நம்புறேன். இனி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு என்ற பேச்சுக்கே இடம் இருக்காத நம்புவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த யூகே சம்பந்தமான விடயங்களை உடனுக்குடியாக தெரிஞ்சு கொள்றதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னுக்கு தெரிகிற மாதிரி ஆயிரக்கணக்கான நல்ல வீடியோஸ் இருக்கு, சாரி ஐநூறு கணக்கான நல்ல வீடியோஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. யூகே, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளுக்கு எப்படி போறது என்ற மாதிரி அங்கங்க என்னென்ன இருக்குது எல்லாமே என்ன சேனல்ல இருக்கு. எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க நம்பிக்கையில மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனால். See you on another video. Cheers மக்களே.
Start music.
மாப்ள மாப்பு வச்சுட்டான்டா ஆப்பு.